அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கார்த்தி. அதாவது ட்ரம்ப் வந்து எல்லா நாட்டு மேலேயும் வரி வச்சாரு. ஆனா சைனா மேல மட்டும் இப்போ வரைக்கும் வரி விதிக்கல. அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிட்டு இருக்காரு. என்ன காரணம்ன்றத பார்ப்போம். 4 காரணங்கள் இதுல இருக்கு. இந்த வீடியோல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூரோப், ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகள்ல பலதரப்பட்ட டாரிஃபை ட்ரம்ப் வந்து விதிச்சாரு. ஆனா சைனாவுக்கு மட்டும் இதுவரை விதிக்கல. ஆனா முதன் முதல்ல டாரிஃப் வார கொண்டு வந்ததே இவங்க 2 பேர் தான். ஃபர்ஸ்ட் 10% உங்க மேல நான் வரி விதிப்பேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி கிட்டத்தட்ட 140% வரைக்கும் அந்த வரியை அவங்க எடுத்துட்டு போனாங்க. ஆனா எடுத்துட்டு போய் எதையுமே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல. எல்லாத்துக்குமே ஒரு டைம் கொடுத்து அவங்க வந்து ஒரு தள்ளி தள்ளி வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இதுவரை 3 முறை அவங்க வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க. ஜெனிவால ஒரு முறை, லண்டன்ல ஒரு முறை, அப்புறம் ஸ்டாக்ஹோம்ல ஒரு முறை. மே 1ஆம் தேதியில இருந்து இது வரைக்கும் மீட்டிங்கா போட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு சுமூகமான தீர்வும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு டீலும் நடக்கல. இதேதான் மற்ற கண்ட்ரி மேலேயும் அவங்க வந்து மீட்டிங்கை போட்டு பேசிட்டு இருந்தாங்க. டிஸ்கஷன் நிறைய போயிட்டு இருந்தது. ஆனா 9ஆம் தேதியில இருந்து 90 நாடுகள், கிட்டத்தட்ட 90 நாடுகள் மேல ட்ரம்ப் அவரோட வரியை வந்து விதிச்சார். ஏன் இந்த ரெட்டை வேடம்? எதனால அவர் வந்து சைனாவை மட்டும் விட்டுட்டு மற்ற நாடுகள்லாம் இப்படி பண்ணாரு? அதுவும் இந்தியா மேல கிட்டத்தட்ட 50%, அதாவது அதிகபட்ச ஒரு டாரிஃபை வந்து விதிச்சிருக்காரு. அதை பத்தி நம்ம இந்த பார்க்கும்போது முதல் காரணம் பொருளாதாரம். அதாவது அமெரிக்காவோட பொருளாதாரம் அதிகமா சைனாவை டிபெண்ட் பண்ணி இருக்கு. யூஎஸ் எக்கனாமில அதாவது 2014ல அவங்களுக்குள்ள நடந்த வர்த்தகத்துல $659 பில்லியன் மதிப்புள்ள சைனீஸ் குட்ஸை இம்போர்ட் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. ஆனா அமெரிக்கால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ண குட்ஸோட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா $438.9 பில்லியன். கிட்டத்தட்ட $221 பில்லியன் அளவுக்கான ட்ரேட் டெபிசிட் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் இருக்கு. ஸோ இதை அவங்களால பிரிட்ஜ் பண்ண முடியல. ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா ரேர் எர்த் மினரல்ஸ். இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17, இங்க நம்ம வீடியோல குறிப்பிட்டிருக்க 17 இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூமியில இருந்து தோண்டி எடுக்கிறது, மைனிங் பண்ற எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% உலக நாடுகளுக்கு தேவைப்படக்கூடிய 90% எக்ஸ்போர்ட்டை வந்து சைனா மட்டும் தான் பண்ணுது. உங்களுக்கு தெரியும், ஆப்பிரிக்கால மைனிங் வச்சிருக்காங்க, பெருவுல வச்சிருக்காங்க, சைனால வச்சிருக்காங்க, எல்லா இடத்துலயும் சைனீஸ் வந்து பாத்தீங்கன்னா சுரங்கத்து மூலியமா தோண்டி உலக நாடுகளுக்கு சப்ளை பண்றாங்க. ஒரு போன் தயாரிக்கணும், ஒரு எலக்ட்ரிக் கார் தயாரிக்கணும், ஒரு சேட்டலைட் தயாரிக்கணும், எனி எலக்ட்ரானிக்ஸ் கேஜெட்ஸ் எதை பண்ணணும்னாலும் ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து தேவைப்படுது.
அந்த ரைட்ஸ் சைனா கிட்ட இருக்கிறதுனால அமெரிக்கா அதையும் டிபெண்ட் பண்ணி இருக்கு. இவங்க எப்படி வந்து டாரிஃபை வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்களோ அது மாதிரி சைனாவும் இந்த ரேர் எர்த் மினரல்ஸை பயன்படுத்தலாம். அவங்க பயன்படுத்தியும் இருக்காங்க. போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிங்களுக்கு இந்த எக்ஸ்போர்ட் பண்ற குவான்டிட்டியை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன், இந்தியாவுக்குமே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மினரல்ஸ் நீங்க எதுக்காக வாங்குறீங்க, என்ன தயாரிக்க போறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குற கம்பெனி வந்து மென்ஷன் பண்ணாதான் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இப்போ ரீசெண்டா போட்டிருக்காங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியை அவங்க மிகவும் பலமா இருக்கிறதுனால அமெரிக்கா அதை பார்த்து பயந்து அவங்க மேல இன்னும் டாரிஃப் விதிக்காம இருக்கு. மூணாவது காரணம் டொமஸ்டிக் பிரைஸ் ஹைக், அதாவது உள்நாட்டுல பொருட்களோட விலை வந்து அதிகமாயிடும் அப்படின்றது. அமெரிக்கா சைனால இருந்து அதிக அளவுல இம்போர்ட் பண்றதுனால அந்த பொருட்களை தான் அந்த நாட்டு மக்கள் வந்து அதிகமா யூஸ் பண்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவங்க டாரிஃப் விதிக்கிறது மூலியமா உள்நாட்டுல விலைவாசி ஏறிடும். ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம், அதாவது 2026ல ஒரு மிட் எலெக்ஷன் வருது. ஸோ உள்நாட்டு பொருட்களுடைய விலை அதிகமாச்சுன்னா மக்கள் மத்தியில அவருடைய பேரு கெட்டு போகும். இன்னும் அந்த எலெக்ஷன்ல அவருக்கு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நாலாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 4 வருஷத்துக்கு தான் அங்க பிரசிடென்டா இருக்க முடியும். ஆனா சைனா அப்படி கிடையாது. சைனாவுடைய பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் வந்து லைஃப் லாங் பிரசிடென்ட். ஸோ அவரு நினைச்சாருன்னா எப்ப வேணாலும் வரி அதிகமா ஏத்திக்க முடியும், அந்த கொஸ்டின் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா ட்ரம்ப் அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே அப்ரூவல் வாங்கணும். அண்ட் அவரோட டெனூர் லாங் இல்லை அப்படின்றதுனால அவரால் ஈஸி டிசிஷன் எடுக்க முடியாது. ஸோ இந்த 4 விஷயங்கள் இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சைனா கிட்ட அமெரிக்கா வந்து தன்னுடைய திறமையெல்லாம் காமிச்சு அவங்க கிட்ட வந்து வரி விதிக்கல. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 9ஆம் தேதி எல்லா நாடுகள் மேலையும் வரி விதிச்ச அமெரிக்கா சைனா மேல மட்டும் வரி விதிக்காம இன்னும் ஒரு 90 நாள் நாங்க வந்து டிஸ்கஷன்ல இருக்கிறோம், எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு ட்ரேட் டீல் வந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க சைனா மேல மட்டும் வரியை வந்து திணிக்காம இருக்காங்க. ஓகே மக்களே, இதுதான் வந்து அமெரிக்கா சைனா மேல இப்ப வர அந்த வரியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாததுக்கான காரணம். மற்ற நாடுகள் மேல ஏன் பண்ணியிருக்காங்க, சைனா மேல ஏன் பண்ணல அப்படின்றதான ரீசனை வந்து நான் இதுல போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு வீடியோவும் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு ரிலையபிள் சோர்ஸ்ல இருந்து தான் எடுத்து கொடுக்குறோம். நம்பகத்தன்மையான ஒரு தகவலை தான் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். கண்டிப்பா இந்த சேனலை பார்க்கறது மூலியமா உங்களுக்கு ஜியோபொலிட்டிக்ஸ் பத்தின விஷயங்கள் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.